Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஆப்கானி ஸ்டைல் எக் கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வெரைட்டிஸோடவும் சப்பாத்தி, பூரி, சாதம், புலோ வெரைட்டிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். கொஞ்சம் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம ஊர் ஸ்டைலில் நான் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஆப்கானி எக் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஆப்கானி எக் கறி செய்கிறதுக்காக நான் ஒரு ஆறு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம கீரல் போட்டும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நான் இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு ஃபுல்லாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கிறேன். நம்ம மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி எக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லா எக்கையும் இது போல் நான் வந்து ஃபோர்க் வச்சு ஹோல்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ எக்கு இருக்கட்டும். பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்குவோம். நம்ம ரெடி பண்ண போகிற எக்கரியில் ஒரு ஆறுலேருந்து எட்டு முட்டை பக்கமாக நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் போல் அந்த ஆயில்லையே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. முட்டை இந்த மாதிரி லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது இதுலேயே முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பொடி சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா பொடியெல்லாம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். பொடி சேர்த்து முட்டையோட நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் ஆயிலில் முட்டையை வந்து வறுக்கக்கூடாது, ஏன்னா மேல் தோல் வந்து லப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து வெளியே எடுத்துருங்க. இப்போ நம்ம முட்டையை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நான் வறுத்துட்டேன், வெளியே எடுத்துட்றேன். இப்போ வறுத்த முட்டை எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க. அதே ஆயிலில் ரெண்டு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இதே ஆயிலில் அப்படியே வந்து வதக்கி எடுக்கிறேன். நீங்கள் தனியாக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து வதக்கி கூட எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு. நம்ம போட்டிருந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாயும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம்.
இதோடவே ஒரு அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை, அரைக்கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஆப்கானி எக் கறியில் தக்காளி வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறனால நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எக் கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை வந்து சேர்த்துருக்கேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா அந்த ஆயில்லையே ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்குவோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆயிலோட சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அப்படியே அந்த ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச ஜீரகத்தூளாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பொடி சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இதோடவே ஒரு கால் கப் போல் தயிரை வந்து நல்லா விஸ்க் பண்ணி வச்சுருக்கேன். கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போய்க்கோங்க. தயிரை சேர்த்து ஃபுல்லாக மசாலோட நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு நல்லா திக்காகும். ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கிறனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு கிரேவி திக்காக ஆரம்பிக்கும். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம முட்டையை வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். கிரேவி பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நல்லா இன்னும் கூட திக்காகும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரியற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேங்க. பாருங்கள், அழகாக நம்மளோட கிரேவியில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை இந்த மாதிரி உப்பு காரம் போட்டு வறுத்துட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வேக வச்ச முட்டையை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. நல்லா சூப்பராக நம்மளோட ஆப்கானி எக் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் தக்காளி மட்டும்தான் அவங்க சேர்த்த மாட்டாங்க, நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அப்படியே ஒரிஜினல் ரெசிபியை ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு மல்லித்தழையை துவிக்கலாங்க. நான் ஒரு அரைக்கை மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஆப்கானி எக் கறி நானோடவும் சப்பாத்தி பூரி புலாவ் வெரைட்டிஸோடவும் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். சாதத்தோடவும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி நானோட தான் சர்வ் பண்ணியிருந்தேன். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக இதே போல் இந்த ஆப்கானி எக் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.